ஹாய்மா, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? வாழ்க வளமுடன், பல்லாண்டு வாழ்க. இந்த வெள்ளிக்கடைக்கு வந்தோம். வளசரவாக்கம், சென்னை வளசரவாக்கத்தில் குகா கடைக்கு பக்கத்தில் வெள்ளிக்கடை ஒன்று இருக்குது.
இப்படிதானே வாங்கணும்.
வந்து மூணு வருஷம் ஆச்சாம் அந்த வெள்ளிக்கடை வந்து. எங்களுக்கு தெரியலை. நாங்கள் சரவணா, ஜிஆர்டி இந்த மாதிரி கடையில் தான் வாங்கிக்கிட்டு இருக்கோம்.
எடுத்துட்டேன்.
அங்கே வந்து பர்சன்டேஜ் அதிகம், சேதாரம் கூலி அதிகம்.
ம்.
ஆனால் இந்த கடையில் வந்து சேதாரம் கூலி கிடையாது, பர்சன்டேஜ் கிடையாது, ஒன்லி ஜிஎஸ்டி மட்டும்தான்.
One sixty two grams into two hundred eighty three இருபத்தி ஏழாயிரம் ரூபாய்க்கு எடுத்துப்பாங்க.
சூப்பராக இருக்குது. என்னுடைய friend college மட்டும் இங்கே இருக்கா வளசரவாக்கத்தில். அவள் தான் சொன்னாள், அடியே நான் ஜிஆர்டியில் போய் ஒரு விளக்கு வாங்கினேன், எங்கள் சொந்தக்காரவளுக்கு விசேஷம்னு சொல்லி வாங்க போனேன், பார்த்தா அவ்வளோ ரேட்டுடி.
இதோட பியூரிட்டி என்னவோ அதுக்கேற்ற மாதிரி எடுத்துப்பாங்க. அதுதான் உங்களுக்கு இந்த ஹால்மார்க் சீல் இருந்ததுன்னா எயிட்டி த்ரீ ஃபிஃப்டிக்கு அப்படியே.
எங்கள் ஏரியாவிலே வெள்ளி கடைன்னு ஒன்று இருக்குடி, அங்கே போய் பாருடி அப்படின்னா. போய் நானும் என் பெரிய பொண்ணும் போய் பார்க்க போனோம். முந்தா நாள் தான் போயிட்டு வந்தோம். பார்த்ததுல ரேட்லாம் ரொம்ப ரொம்ப சீப்பாக இருக்குது. அது கடையில் வெளியில் உள்ள வெள்ளி ரேட்டை விட இங்கே ஆறுரூபா கம்மியாக தான் விற்கிறாங்க.
இந்த பெருசுல எயிட்டி த்ரீ என்னமா பெருசு எயிட்டி.
வெளியில் நூற்றி அறுபத்தி ஆறுனா இங்கே நூற்றி அறுபது தான் ஒரு கிராம். இதுக்கடையில் வெள்ளி பார் ஒன்று அந்த பீரோவில் பூட்டி வச்சுருந்தாங்க. இது என்ன அப்படின்னு கேட்டேன் இந்த பசங்கிட்ட. கேட்டப்போ, இல்லை மேடம், இது வந்து முப்பது கிலோ வெள்ளி, இதனோட விலை வந்து ஐம்பத்தி ரெண்டு லட்சம் அப்படின்னாங்க. என்னப்பா கொஞ்சம் எடுத்து காமிங்களேன் திறந்து அப்படின்னோடனே திறக்கிறதுக்கே யோசிச்சாங்க, ஐம்பத்தி ரெண்டு லட்சம் பொருளை எப்படி வெளியே விற்கிறது அப்படின்னு. இதை பார்த்தவொடனே சரி இந்த மேடம் கேட்குறாங்கன்னு சொல்லிட்டு எடுத்து தூக்கி இங்கே வச்சாங்க. எங்களால் அந்த வெள்ளி பாறை அசைக்க கூட முடியல, அந்தளவுக்கு வெயிட்டு. நான் சொன்னேன், இந்த வெள்ளி பாறை வாங்குறதுக்கு நாங்கள் ஒரு ஃப்ளாட்டே வாங்கிட்டு போயிடுவோமே, இவ்வளோ ரேட்டாக இருக்குது அப்படின்னு.
இந்த
ஆமாம் மேடம் வந்திருக்கு, வாங்குறவங்க வாங்குறாங்க, சில பேர் வாங்குறாங்க, அதனால தான் நாங்கள் வாங்கி வச்சுருக்கோம்.
தேர்ட்டி கேஜின்னு எழுதியிருக்கா நான்.
ஏன்னா இந்த கடை வந்து ஒன்லி வெள்ளி மட்டும்தான் விற்கிறாங்க, தங்கம் கிடையாது, வெள்ளி பொருள் மட்டும்தான் இருக்குது.
ஏ ப்ரோ, தேர்ட்டி கேஜின்னு எழுதியிருக்கா இல்ல இல்ல
அதனால் எல்லா ஐட்டமும் இங்கே இருக்குது, கிடைக்காத ஐட்டமே இங்கே கிடையாது, அவ்வளோ ஐட்டமும் கிடைக்கும்.
Twenty nine point eight seven K G.
வெள்ளி கலெக்ஷன் வேணுங்கிறவங்க நீங்கள் போயிட்டு இங்கே பாருங்கள். சென்னை வளசரவாக்கம் குகா ஜவுளி கடை ஒன்று இருக்கும், அதுக்கு ப ஒட்டியே இருக்குது.
நான் கொஞ்சம் தூக்குறேன், முடிங்க, என்ன எடுங்க.
இங்கேருந்து போனீங்கன்னா குகா கடைக்கு பக்கத்தில் லெஃப்ட் சைடு இருக்குது.
Twenty nine eight seven.
மக்களே பார்த்துட்டு வாங்க. வெள்ளி வேணுங்கிறவங்க இங்கே வாங்கலாம், தாராளமாக வாங்கலாம். ஒரிஜினல் வெள்ளி தான்.
பொண்ணுக்கு சீருக்குள்ள பொருள் பூரா வாங்கிடலாம்.
இந்த கடை வந்து மூணு வருஷம் ஆச்சாம் வந்து.
இதை வாங்கி வச்சுட்டா இவ்வளோ வாங்கி என்ன பண்றது?
அந்த வெள்ளி பாறை எங்களால் தூக்கவே முடியல. நாங்கள் சுற்றி சுற்றி பார்த்து பார்த்துட்டு தொட்டு தொட்டு பார்த்துட்டு வந்துட்டோம், நானும் என் பொண்ணும்.
ஒரு கோடி ஆயிருமா?
குத்து விளக்கு பார்த்தோம், ஜோடி வந்து நூ ஒரு லட்சத்தி அறுபதாயிரமா.
வாங்கி வச்சோன்னு வச்சுக்கோ, டபுள் ஆயிரும்.
ஆனால் இதே சரவணாவில் ஒரு விளக்கோட விலை வந்து ஒரு லட்சம், அது நூற்றி ஐம்பது கிராம் ஒரு ஒரு விலை.
நாங்க இப்ப இரநூத்தி ஆறு ரூபா இருக்கேன். நாங்க இரநூத்தி ஆறு ரூபா இருக்கையில அரை கிலோ வாங்கினோம்.
ஒரு குத்து விளக்கு வந்து வெயிட் வந்து நூற்றி ஐம்பது கிராம் இருக்குது.
வாங்கின மறுநாள்ல இருந்து குறைஞ்சு போச்சு.
ரெண்டு விளக்கு வந்து முந்நூறு கிராம் இருக்குது. பாருங்கள் மக்களே பாருங்கள். நீண்டாயுள் நிறை செல்வம் உயர் புகழ் ஞானம் பெற்று ஒவ்வொரு குடும்பத்தார்களும் ஓங்கி வாழ எல்லாம் வல்ல இறைவனை வேண்டுகிறேன். எல்லா மக்களும் இன்புற்று வாழ வாழ்த்துக்கள்.
போதும் கொடுங்க.
வாழ்க வளம்.